Hi dears, welcome back. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது, இந்த மாதிரி நம்ம வீட்டில் இருக்கிற அரிசியிலெல்லாம் வண்டு புகுந்துருச்சுங்களா? இதுக்கு மேலே கவலையே வேண்டாம். இது ஒரு சொட்டு மட்டும் போதுங்க. நொடியில் உங்கள் அரிசியில் இருக்கிற வண்டெல்லாம் காணாமல் போயிடும். எல்லோருமே வீடியோ ஒன்று ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒன்று லைக் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணுற டைமில் ஹைப் அப்படின்ற பட்டன் கூட எனேபிள் ஆகும். அதுவும் கூட கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நிறைய பேருக்கு இந்த ஒரு வீடியோ ரீச் ஆயிரும். அப்போ வாங்க, நமக்கு டைம் வேஸ்ட் பண்ணாமல் நேராக வீடியோக்குள்ளே போயிடலாம். அப்போ நமக்கு நம்மளோடது முதல் டிப்பு பார்த்துடலாங்க. அதுக்காக வேண்டிட்டு இங்கே கொஞ்சம் கிராம்பும் மிக்சி ஜாரில் போடுறேங்க. அதோடவே நமக்கு கொஞ்சம் பட்டையும் போட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு எடுத்துக்கோங்க. அது மிக்சி ஜாரில் போட்டு ஜஸ்ட் ஒன்று இந்த மாதிரி நீங்கள் க்ரஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இடிகளில் போட்டு வேணாலும் இதை நீங்கள் இடித்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம பொடிச்சு எடுத்த இந்த ஒரு பட்டையும் கிராம்பும் நம்ம இந்த மாதிரி விளக்கில் போட்டுக்கலாங்க. விளக்கில் நான் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு தான் இப்போ நம்ம பொடிச்ச அந்த ஒரு கிராம்பும் பட்டையும் சேர்த்து கொடுக்க போகிறேன். அதோடவே நமக்கு தேவையானது ஏதாவது ஒரு இன்ஸ்டன்ட் காஃபி பவுடர், அது ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க. இனி நமக்கு தேவையானது நல்லெண்ணெய் தாங்க. அந்த நல்லெண்ணெய் நீங்கள் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் ஊற்றுனதுக்கு அப்புறமேட்டு ஒரு அரை ஹவர் டைமுக்கு அப்படியே நீங்கள் ரெஸ்ட் பண்ணுறதுக்காக வச்சுக்கோங்க. அப்போ தான் நல்லபடியாக அந்த கிராம்போடதும் பட்டையோடதும் காஃபியோடதும் எசன்ஸு அந்த நல்லெண்ணெயில் இறங்கும். அதுக்கப்புறமேட்டு நீங்கள் கொஞ்சம் கூட நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதாவது விளக்குக்கு தேவையான எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறமேட்டு திரி போட்டு நம்ம பற்ற வச்சிட்டோம்னா அந்த விளக்குல இருந்து வர ஒரு ஸ்மெல்லு மட்டும் போதுங்க. உங்கள் வீட்டில் எவ்வளோ கொசு தொல்லை பொடிங்க தொல்லை இருந்தாலும் அதுக்கப்புறமேட்டு இருக்கவே இருக்காது. அது மட்டும் இல்லைங்க, சாயந்தர டைமில் இந்த மாதிரி ஒரு விளக்கு நீங்கள் வீட்டில் பற்ற வச்சிட்டிங்கன்னா நல்ல ஒரு பாசிட்டிவிட்டிங்க. நம்ம வீட்டில் குழந்தைங்க இருக்கிற வீடாக இருந்தாலும் தைரியமாக நீங்கள் இது பயன்படுத்திக்கலாம். கடையிலேருந்து கண்ட கண்ட கெமிக்கல்ஸ் எல்லாம் வாங்கி பயன்படுத்துறதுக்கு ஒரு டைம் நீங்கள் வீட்டில் சாயந்தர டைமில் இந்த மாதிரி ஒரு விளக்கு பற்ற வச்சு பாருங்கள். அதுக்கப்புறமேட்டு ஒரு கொசு பொடி கூட உங்கள் வீட்டில் இருக்காது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மறக்காம ஒன்று லைக் பண்ணுங்கள். அப்போ இனி நமக்கு ரொம்பவே டேஸ்டியான ஹெல்த்தியான ஒரு ப்ரோட்டீன் ரிச் பூரியோட ரெசிபி பார்த்துடலாம். இந்த பூரி நீங்கள் சுடும்போது எல்லா பூரியும் உப்பி வருங்க. அது மட்டும் இல்லைங்க, கடாயில் நீங்கள் பூரிக்காக ஊற்றுற அந்த ஆயில் மட்டும் போதுங்க. எவ்வளோ பூரி நீங்கள் சுட்டு எடுத்தாலும் ஆயில் குடிக்கவே குடிக்காது. ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, நல்ல ஹெல்த்தியான ஒரு பூரி ரெசிபி, நல்ல டேஸ்டியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி. இது பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு மட்டும் இல்லை, டின்னருக்கு கூட செஞ்சு சாப்பிட்றலாங்க. அப்போ வாங்க, நாம இந்த ஒரு பூரி எப்படி செய்கிறோம் அப்படின்றத பார்த்துடலாம். அப்போ நம்மளோட பூரி செய்யறதுக்காக வேண்டிட்டு நான் இந்த ஒரு பவுலில் தாங்க மெஷர் பண்ணி எடுத்திருக்கேன். இந்த பவுலில் ஒரு அரை பவுல் அளவுக்கு கடலை எடுத்துக்கலாம். வேறு கடலை தான் எடுத்திருக்கேன். அதே வேறு கடலை எடுத்த அதே அளவுக்கு நம்ம உளுந்து சேர்த்துக்கலாம். நான் இங்கே வெள்ளை உளுந்து தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் கருப்பு உளுந்தாக இருந்தாலும் சேர்த்துக்கலாம். இப்போ நாம் நம்மளோட கடலையும் அது மாதிரி உளுந்தும் நல்லா வாஷ் பண்ணிட்டு தேவையான அளவுக்கு, அதாவது நம்மளோடது கடலை அது மாதிரியே உளுந்தும் நல்லா சோக்காகிற அளவுக்கு, நல்லா ஊறுற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு 4லேருந்து 5 ஹவர் டைமுக்கு நம்ம ஊறுறதுக்காக வச்சிடலாம். நல்லா ஊறி வரட்டும்.
அவ்வளோதான் பாருங்கள், நம்மளோட கடலை அது மாதிரியே உளுந்து நல்லா ஊறி வந்துருச்சு. இப்போ நாம் இது அந்த தண்ணியோடவே மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஒன்று அரைச்சி எடுத்துடலாம். உங்களுக்கு வேணும்னா கடலையில் அந்த தோல் எடுத்துகிட்டு கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நான் இங்கே தோலோடு தான் சேர்த்துருக்கேன். தோலோடு சேர்க்கும் போது பூரிக்கு நல்ல ஒரு டேஸ்ட் இருக்குங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி கூட நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான் பாருங்கள், நம்மளோடது கடலை அது மாதிரியே உளுந்தும் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஃபைனாக நம்ம அரைச்சி எடுத்துடலாம். நம்ம ஊற வச்ச தண்ணியை நம்ம சேர்த்து அரைச்சிட்டோன்னா நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அதனால தான் நம்ம அந்த கடலையும் உளுந்து வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி ஊற வைக்கிறோம். அவ்வளோதான், நம்ம இப்போ கடலை உளுந்து நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்தாச்சு. நம்ம ஊறுறதுக்காக மாற்றி வச்ச தண்ணி ஊற்றிட்டு நல்லா ஒன்று அரைச்சி எடுத்துடலாம். ரொம்ப தண்ணி ஊற்றாமல் இந்த ஒரு கன்சிஸ்டன்சிக்கு தாங்க நீங்கள் அரைச்சி எடுக்கணும். இப்போ நம்மளோடது கடலை உளுந்து நல்லா நம்ம அரைச்சி எடுத்துட்டோம். அது அப்படியே ஒரு பாத்திரத்துக்கு நம்ம மாற்றிடலாம். இப்போ நம்ம இது கூட 1 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துடலாம். சின்ன ஜீரகம் தான் சேர்த்துட்டு இருக்கிறேன். அதோடவே ஒரு 2 பவுல் அளவுக்கு ஆட்டைப்பொடி சேர்த்துக்கலாம். ஆட்டைப்பொடி விருப்பம் இல்லாதவங்களுக்கு மைதா கூட சேர்த்துக்கலாங்க. நான் இங்கே ஆட்டைப்பொடி தான் சேர்த்துட்டு இருக்கிறேன். அது 2 பவுல் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அதோடவே நம்ம பூரிக்கு நல்லா ஒரு கலருக்காக வேண்டிட்டும் ஆயில் ரொம்பவே எடுக்காமல் இருக்கிறதுக்காக வேண்டிட்டும் நம்ம 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரவை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம பூரிக்கு தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். நல்லா இப்போ சேர்த்து கொடுத்த இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாம் நல்லா ஒன்று நம்ம மிக்ஸ் பண்ணிக்கணும். அதுக்கப்புறமேட்டு தான் தண்ணி சேர்க்கணும். அதுக்கு முன்னாடி ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சுகர் கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்படி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நமக்கு கட்டை தட்டாமல் இருக்கும். அதுக்காக வேண்டித்தான் நல்லா ஸ்பூனால் மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு நம்ம வெது வெதுவான தண்ணி ஊற்றிட்டு நல்லா அந்த கரெக்டான ஒரு கன்சிஸ்டன்சிக்கு நம்ம பிசைஞ்சு எடுத்துடலாம். அவ்வளோதான் பாருங்கள், நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி கையால் நல்லா பிசைஞ்சு நல்லா சாஃப்டான பதத்துக்கு நம்மளோட மாவு ரெடி பண்ணிட்டோம். ஒரு 10 நிமிஷம் டைமுக்கு நம்மளோட மாவு நம்ம ரெஸ்ட் பண்ணுறதுக்காக மாற்றி வச்சிடலாம். இப்போ நம்மளோட பூரிக்கான மாவு நான் இந்த மாதிரி சப்பாத்தி ப்ரெஸ்ஸில் போட்டு தாங்க ப்ரெஸ் பண்ணிட்டு இருக்கிறேன். ஈஸியாக ப்ரெஸ் பண்ணி எடுத்துடலாம். ஒரு ஆயில் கவர் போட்டு நம்ம ப்ரெஸ் பண்ணி எடுத்துட்டோம்னா கரெக்டாக இந்த மாதிரி ஈவனாக ப்ரெஸ் பண்ணி எடுத்துடலாம். அதுக்கப்புறமேட்டு கடாயில் ஆயில் ஊற்றிட்டு ஆயில் நல்லா ஹீட் ஆனதுக்கு அப்புறமேட்டு நாம நெகத்தின நம்மளோட பூரி இந்த மாதிரி எண்ணெயில் போட்டு எடுத்துட்டோம்னா நல்லா உப்புனாப்பில் நல்லபடியாக நம்மளோட பூரி நமக்கு ரெடியாகி கிடைக்குங்க. ஆயில் நமக்கு ரொம்பவே செலவாகாது, ஆயிலே எடுக்காதுங்க. ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு ப்ரோட்டீன் ரிச் பூரி இது. ஆயிலில் சுட்டெடுத்தாலும் ஆயில் குடிக்காத ஒரு டேஸ்டியான வெரைட்டியான ஒரு பூரிங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும். அப்போ இனி நமக்கு நம்மளோடது அடுத்த டிப் ஒன்று பார்த்துடலாம். நீங்கள் தம்ப்நெயிலில் பார்க்குற மாதிரி நம்ம வீட்டில் இருக்கிற அரிசியில் வண்டு புகுந்துருச்சுன்னா ஈஸியாக இது மட்டும் ஒரு சொட்டு நீங்கள் எடுத்துட்டா போதும், அரிசியில் இருக்கிற வண்டெல்லாம் காணாமல் போயிருங்க. இப்போ பாருங்கள், என்னோட அரிசியில் கொஞ்சம் வண்டு தான் வந்திருக்குது. அந்த வண்டெல்லாம் நான் உங்களுக்கு இப்போ ரிமூவ் பண்ணி காமிக்கிறேன், அதுவும் லைவாக பாருங்கள். கொஞ்சம் தான் வண்டு வந்திருக்குது. கொஞ்சம் வண்டாக இருந்தாலும் நிறைய வண்டு இருந்தாலும் இந்த மெத்தடு நீங்கள் ட்ரை பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே சுலபமாக இருக்கும். இப்போ நம்மளோட வண்டு ஏறின அரிசிக்கு மேலே ஒரு பவுல் வச்சுக்கலாம். அந்த பவுலில் நாம் சிந்தட்டிக் வினிகர், அதாவது ஊறுகாய்க்கெல்லாம் நம்ம பயன்படுத்துகிற வினிகர் தான் ஊற்ற போகிறோம். அந்த வினிகரோட காட்டுக்கு நம்ம அரிசியில் எவ்வளோ வண்டு இருந்தாலும் அதெல்லாம் காணாமல் போயிருங்க, தலை தெறிக்க ஓடி போயிடும். இப்போ அந்த வண்டெல்லாம் உங்களுக்கு லைவாக காமிக்கிறதுக்காக வேண்டிட்டு நான் அந்த அரிசி இருக்கிற பாத்திரத்துக்கு கீழே ஒரு வெள்ளை தட்டு வச்சுருக்கேன். அந்த தட்டில் நான் கொஞ்சம் தண்ணியும் ஊற்றி இருக்கேன். ஏன்னா நம்ம இந்த வண்டு எடுக்கும்போது நம்ம கிச்சனில் வச்சுட்டோம்னா கிச்சன்ல எல்லாம் அந்த வண்டு போகாமல் இருக்கிறதுக்காக வேண்டிட்டு ஒரு தட்டில் தண்ணி ஊற்றி வச்சுட்டோம்னா அந்த வண்டெல்லாம் அந்த தண்ணியில் விழுந்துடும். அதுக்காக வேண்டித்தான். அவ்வளோதான். ஒரு 10 நிமிஷம் டைம் மட்டும் நீங்கள் இந்த மாதிரி வச்சுட்டா போதும். அந்த வினிகர்லேயும் அது மாதிரி நம்ம வச்ச அந்த தட்டில் எல்லாம் அந்த ஒரு வண்டு நல்லபடியாக வந்திருக்குங்க. அந்த ஒரு காட்டுக்கு கண்டிப்பாக இந்த ஒரு மெத்தடில் நீங்கள் செஞ்சுட்டீங்கன்னா அரிசியில் அதுக்கப்புறமேட்டு ஒரு வண்டு கூட மிஞ்சாதுங்க. இப்போ பக்கெட்டில் நிறைய அரிசி இருக்குது, இல்லைன்னா நீங்கள் ஸ்டோர் பண்ணுற இடத்துல நிறைய அரிசி இருக்குது, பேக்கில் நிறைய அரிசியில் வண்டு புகுந்துருச்சுன்னா கூட ஒரு பவுலில் சிந்தட்டிக் வினிகர் போட்டு நல்லா டைட்டாக நீங்கள் கட்டி வச்சுட்டிங்கன்னா கூட போதுங்க. அந்த வினிகருக்கு மேலே எல்லா வண்டும் இந்த மாதிரி உங்களுக்கு வந்துடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க, உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாகவே இருக்குங்க. அவ்வளோதான் பாருங்கள். இப்போ நான் என்னோட அரிசி உங்களுக்கு காமிக்கிறேன். அரிசியில் வண்டே இல்லாதபடி நல்லபடியாக என்னோட அரிசி க்ளீன் ஆயிருச்சு. லைவாக நீங்கள் பார்க்கலாம். இந்த ஒரு வீடியோ நான் உங்களுக்கு ஸ்கிப் பண்ணாமல் தான் காமிச்சிருக்கேன். கண்டிப்பாக நீங்களும் வண்டு இருக்கிற அரிசியில் இந்த ஒரு மெத்தடு ட்ரை பண்ணி பாருங்க. பாருங்க, அந்த அரிசி பவுலுக்கு கீழே நான் வச்சிருந்த தண்ணியில் கூட நல்லா வண்டு வந்து விழுந்திருக்குதுங்க. ரொம்பவே பயனுள்ள ஒரு டிப்பு, ட்ரை பண்ணி பாருங்க. பிடிச்சிருந்தா மறக்காம ஒன்று லைக் பண்ணுங்க. அப்போ இனி நமக்கு அரிசியில் இருக்கிற வண்டெல்லாம் ரிமூவ் பண்ணுறதுக்காக வேண்டி இருக்கிற இன்னொரு டிப்பு கூட பார்த்துடலாம். அதே மாதிரி நான் ஒரு பவுலில் கொஞ்சம் கூட வண்டு இருக்கிற அரிசி எடுத்திருக்கேன். அந்த அரிசி பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், கொஞ்சம் வண்டெல்லாம் அந்த அரிசியில் இருக்குது. கொஞ்சம் வண்டு இருந்தாலும் நிறைய வண்டு இருந்தாலும் இந்த ஒரு மெத்தட் மட்டும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய அரிசியெல்லாம் ஸ்டோர் பண்ணி வச்சு நிறைய வண்டு புகுந்துருச்சுன்னா சாதாரணமாக அது நம்ம அனிமல்ஸுக்கு கொடுப்போம், அப்படி இல்லைன்னா தூக்கி போடுவோம். அந்த மாதிரி செய்யாமல் கொஞ்சம் மிளகாத்தூள் மட்டும், கொஞ்சம் காரமாக இருக்கிற மிளகாத்தூள் மட்டும் இந்த மாதிரி போட்டு நல்லா அந்த அரிசியில் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த ஒரு மிளகாத்தூளோட காட்டுக்கு ஒரு நிமிஷத்தில் அந்த அரிசியில் இருக்கிற வண்டெல்லாம் காணாமல் போயிருங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கே அதை லைவாக பார்க்கலாம். அதுக்காக வேண்டிட்டு நான் கீழே ஒரு தட்டு வச்சுருக்கேன். அந்த தட்டில் தண்ணி ஊற்றிட்டு நம்ம மிளகாத்தூள் மிக்ஸ் பண்ண அரிசி நாம் அந்த ஒரு தட்டுக்கு மேலே வச்சுக்கலாம். அப்போ அந்த அரிசியில் இருக்கிற வண்டெல்லாம் போகும்போது நமக்கு அந்த தட்டில் விழுகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதுக்காக வேண்டித்தான். ஏன்னா நான் இப்போ கிச்சனில் தான் வச்சுருக்கேன். என்னோட கிச்சன் ஸ்லாப்ல எல்லாம் வண்டு போகாமல் இருக்கிறதுக்காக வேண்டித்தான் நான் அந்த கீழே ஒரு தட்டு வச்சு அந்த தட்டில் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். அப்போ அந்த தண்ணியில் விழுகும்போது வண்டு நமக்கு எல்லா இடத்துலையும் போய் நாஸ்தி பண்ணாது. அதுக்காக வேண்டித்தான். ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்புங்க, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. அவ்வளோதான், ஒரு 5 நிமிஷம் டைம் முடிஞ்சிருச்சு. என்னோட அரிசியில் இருக்கிற வண்டெல்லாம் காணாமல் போயிருச்சுங்க. கொஞ்சம் வண்டு தான் என்னோட அரிசியில் இருந்துச்சு. அந்த அரிசியில் தான் நான் மிளகாத்தூள் போட்டு உங்களுக்கு காமிச்சேன். நிறைய அரிசி இருந்தாலும் இந்த மெத்தடை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. அவ்வளோதாங்க. இன்றைக்கி நான் என் வீடியோவில் காமிச்ச எல்லா டிப்ஸும் உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும் நான் நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒன்று லைக் பண்ணுங்க. அதோடவே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.